அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த வக்ரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology T R B materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கார். வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பா ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூன்று நாட்களுக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது இனிமே விசேஷமான அமைப்பு. பலமா சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மாறிய தன்மை. இதனால் வரைக்கும் கெடுதலை கொடுத்துட்டு இருந்த விஷயங்கள் இனி அப்படியே மாறும். இந்த கெடுபலன்களிலிருந்து விலக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். இந்த இடத்துக்கு அதிபதி பஞ்சமஸ்தானத்துல வக்ரமா இருக்கார். தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் விருச்சகராசி அன்பர்களுக்கு சனி பகவான். பொதுவா சனிங்கிறவரு மந்தமான கிரகம், மெதுவா செயல்படக்கூடிய கிரகம். இப்ப வக்ரகதியில இருக்கும்போது கிட்டத்தட்ட மும்மடங்கு வேகமா செயல்பட போறார், சுறுசுறுப்பா செயல்பட போறார். அதுலயும் மூன்றாம் அதிபதியா சனி இருக்கிறதுனால உங்க முயற்சிகள் அனைத்திலும் ரொம்ப ஸ்பீடா வெற்றி கிடைக்கும். மந்தமா தேங்கி இருந்த விஷயங்கள் இப்போ சிறப்பா ஸ்பீடா நடக்க போகுது. கடந்த காலகட்டங்கள்ல கிடப்புல போட்ட விஷயங்கள் அனைத்தையும் இப்போ செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த வக்ர காலகட்டம் இருக்கும். கடந்த சில மாதங்களாவே தேங்கி இருந்த விஷயங்கள், செயல்படுத்த முடியாம இருந்த விஷயங்கள் அதையெல்லாம் எடுத்து செயல்படுத்தி இப்போ வெற்றி காணக்கூடிய அமைப்பா இந்த வக்ரகதி காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். மூன்றாம் இடம்ங்கிறது ஒப்பந்தம். ஒப்பந்தம் சார்ந்த வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் விலகும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். பயணம் சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு ஒரு தடங்கல்கள் இருந்தது. பயணங்களால பெரிய அளவுல முன்னேற்றம் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும். வியாபாரம் முன்னேற்றகரமான நிலையில விறுவிறுப்பா நடக்கும். சரியான லாபம் கிடைக்கும். வியாபாரத்துல உங்க யுத்தியால, நுணுக்கமான அறிவுத்திறனால முன்னேற்றம் காண்பீங்க. உங்க வியாபாரத்தை எப்படி பெருக்கிறதுன்னு பிளான் பண்ணி வியாபாரம் சிறக்கிறதுக்கான வழிவகைகளை இந்த காலகட்டத்துல நீங்க மேற்கொள்வீங்க.
கலைத்துறையில இருக்கவங்களுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். மியூசிக், பாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் கூடுதல் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. நான்காம் இடம் சுகஸ்தானாதிபதியும் அதே சனி இப்ப வக்கரமா இருக்கார். நிறைய விருச்சகராசி என்பர்கள் வீடு கட்டுறதுல தடங்கல்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. வீடு கட்டுறது வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணி பாதியில நின்றுட்டு இருந்திருக்கும். ஏதோ ஒரு தடை வந்துட்டே இருக்கு வீடு கட்டுறதுல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே இப்ப மாறும். எதையெல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல நிறுத்தி வச்சிங்களோ அதையெல்லாம் எடுத்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஒரு சிலர் வீட்டை ஆல்ட்ரேட் பண்ணுவீங்க, ஒரு சிலர் கட்டிய வீட்டை புதுப்பிப்பீங்க, கட்டாம பாதியில நின்ற வீடுகளை ஒரு சிலர் இப்ப மீண்டும் கட்டி முடிப்பீங்க. ஒரு சிலருக்கு லோன் கிடைக்காம பாதியில அப்படியே வீடு நிற்கும். அந்த அமைப்பெல்லாம் இப்போ கிளியர் ஆகும். வீடு கட்டுறதுக்காக லோன் ஈஸியாக கிடைக்கும், கடன் கேட்டால் கடன் ஈஸியாக கிடைக்கும். சுகபோகம் சார்ந்த வகையில், அசையும் அசையா சொத்து சேர்க்கை சார்ந்த வகையில் இருந்த தடங்கல்கள் இப்போ விலகும். ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஒரு சிலர் பழைய வண்டி வாகனங்களை வித்துட்டு புதுசாக இன்னொரு ஒரு வண்டி வாகனம் வாங்குவீங்க. புதிய வீடு வாங்குறதுக்கு, புதிய வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, இடம் பூமி மனை வாங்குறதுக்கு, இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து சேர்க்கைக்கு இது ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம், உகந்த காலகட்டம். கடந்த காலகட்டங்கள்ல தாய் சார்ந்த வகையில, உறவுகள் சார்ந்த வகையில ஒரு பகை உணர்வை ஏற்படுத்தி இருக்கும். உறவுகளோட பெரிய அளவுல அந்யோன்யம் இல்லாத நிலை இருந்திருக்கும். அது எல்லாமே இப்ப மாறும். இந்த காலகட்டத்துல உறவுகளை புதுப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பை உண்டாக்கும். உங்களை புரிஞ்சுக்காதவங்க கூட இனி உங்களை புரிஞ்சுப்பாங்க. உறவுகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் விலகும். உறவுகளோட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும். சுபகாரியங்கள்ல கலந்துக்கிற ஒரு வாய்ப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சனி எங்க இருக்காரோ அது சார்ந்த வகையில ஒரு சில தொந்தரவுகளை ஏற்படுத்திட்டு இருப்பார், மந்தத்தன்மையை ஏற்படுத்திட்டு இருப்பார். அந்த வகையில பூர்வீகம் சார்ந்த வகையில ஏதாவது பிரச்சனைகளையோ, பாகப்பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள், அங்காளி பங்காளி வகையில ஏதாவது மனஸ்தாபங்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்தியிருப்பார். ஆனா இப்போ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வை இந்த வக்கர சனி நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்த தொந்தரவுகள் தீரும். பூர்வீக பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கும், குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமா இருக்கிறது, ஆலய வழிபாடு செய்யறது, கோவில் திருப்பணிகள் செய்யறது, இதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஐந்தாம் இடம்ங்கிறது பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். நிறைய பேருக்கு பதவி உயர்வுல தடங்கல்கள் இருந்திருக்கும். போதிய குவாலிட்டி உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருந்துமே பதவி உயர்வு கிடைக்காம தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. எனக்கு பின்னாடி வேலைக்கு சேர்ந்தவங்கெல்லாம் பெரிய பதவிக்கு போயிட்டாங்க, நான் இன்னும் அதே ஸ்டேஜ்லேயே இருக்கேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு பெறக்கூடிய யோகம் சிறப்பாகவே இருக்கும். மாணவர்கள் படிப்பில் மந்தமா இருந்தவங்கெல்லாம் இப்போ சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம். குழந்தைகளுடைய படிப்பு திருப்திகரமா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியத்துல தடையை ஏற்படுத்திட்டு இருந்த சனி பகவான் இப்போ அதுல நிவர்த்தியையும் கொடுப்பார். குழந்தை பாக்கியமும் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கு. அது எப்போன்னா குருவுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம், அதாவது அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்து நாட்கள். அந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியமும் விருச்சகராசி அன்பர்களுக்கு திடீர்னு கொடுக்கும். திடீர் குழந்தை பாக்கிய அமைப்பை ஏற்படுத்தும். ஏன்னா குருங்கிறவர் குழந்தை காரகன். குரு ஆல்ரெடி இந்த குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ நிச்சயமா குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய யோகத்தையும் இந்த காலகட்டத்துல கொடுப்பார். அடுத்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா களத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்தை பார்க்கிறார். திருமண தடை, திருமணத்துல தாமதம், இந்த மாதிரியான தொந்தரவுகளை நிறைய விருச்சகராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்தியிருப்பார். இப்ப வக்கரமாகி சனி பார்க்கறதுனால திருமண பாக்கியத்தையும் ஏற்படுத்துவார். பல வருஷமா திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கேன், வரன் தேடிட்டு இருக்கேன், ஆனா நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குது. செட் ஆனாலுமே கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு காரணத்தினால தட்டி போயிட்டே இருக்கு திருமணம் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியத்தை சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல கணவனோ நல்ல மனைவியோ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா அமையுவாங்க. காதல்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். காதலிக்கிறவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய அமைப்பு, காதல் திருமணத்துல போய் முடியக்கூடிய அமைப்பு, காதல் திருமணம் சிறப்பாகவே கைகூடும் இந்த காலகட்டத்துல. வீட்டில் சுபகாரியம் செய்யறதுல இருந்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்தில் விலகும். சுபகாரியங்கள் வீட்டில் நிறையவே நடக்கும். நீங்களும் நிறைய சுபகாரியங்கள்ல கலந்துப்பீங்க. அடுத்து லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்தை சனி வக்ரமாய் பார்க்கிறார். மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை, வருமானத்தை கொடுக்கக்கூடிய பாவகமான, லாபங்களை கொடுக்கக்கூடிய இடமான பதினோராம் இடத்தை சனி பார்த்து இது எல்லாத்துலேயும் தடங்கல்களை உண்டு பண்ணியிருப்பார் கடந்த காலகட்டங்கள்ல. ஆனா இப்போ வருமான பெருக்கம் இருக்கும், லாபம் பிரமாதமா இருக்கும். உங்க கையில பணத்தை சேர்த்து வைக்க முடியும். கடந்த காலகட்டங்கள்ல என்னதான் வருமானம் வந்தாலுமே ஒரு ரூபா கூட என்னால சேர்த்து வைக்க முடியலன்னு கஷ்டப்பட்டீங்க இல்லையா? பணம் வந்த வழியும் தெரியல, போன வழியும் தெரியலன்னு ஏதாவது ஒரு செலவுகள் வந்துட்டு கையில தங்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? ஆனா இப்போ உங்களால பணத்தை சேர்க்க முடியும், சேர்த்து வைக்க முடியும். மூத்த சகோதர வகையில இருந்த மனஸ்தாபங்கள் விலகி சகோதர வகையில அனுகூலங்களை உண்டாக்கும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, வருமான பெருக்கத்தை கொடுக்கறது, கடனில்லா தன்மையை கொடுக்கறது, சந்தோஷமான மகிழ்ச்சியான மனநிலையை கொடுக்கறது, செய்யும் தொழில லாபத்தை கொடுக்கறது, இந்த மாதிரியான அனைத்து விஷயங்கள்லையும் இந்த காலகட்டம் முன்னேற்றத்தை சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, நீங்க செய்யும் தொழில லாபங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அடுத்து சனி தன்னுடைய பத்தாம் பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை பார்க்கிறார். இந்த அமைப்பு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்துல சுபகாரியம் செய்யற யோகம் கொடுக்கும். குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும். வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். உங்க பேச்சை மத்தவங்க கேட்பாங்க. உங்க வாக்கால அனுகூலங்கள் உண்டாகும். உங்க பேச்சு மத்தவங்களை கவரும் விதத்துல இருக்கும். பேச்சுனால அனுகூலங்கள்ங்கிறது இருக்கும்.
இனி நீங்க எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கிறது மட்டும் இல்லாம சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கூடும். ஆக மொத்தம் பார்க்கும்போது இவ்வளோ நாளா இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த காலகட்டத்தில் நிச்சயமா விருச்சகராசி அன்பர்களுக்கு சனியினால கிடைக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.